அந்த அன்சாரிட்ட போய் கேட்கிறாரு இந்த மரம் தடையா இருக்குது இது எனக்கு தந்துருங்கல அப்ப நான் அதையும் சேர்த்து கட்டிடுவேன் அப்படின்றாரு அவர் ஏழான்றார் அப்ப எனக்கு வித்துருங்களே என்றாரு நான் மதியில கெட்டணும் என்றாரு அப்பதான் எனக்கு இது பண்ணலாம் நீங்க இப்படியே பண்ணிட்டீங்கன்னா எப்படி நான் மதில் கெட்டுறதுன்னு கேட்கிறாரு ஏன்னா சரியா இவருக்கும் அவருக்கும் இருக்குது அல்லாவுடைய நல்லடியார்களே அதனால் ரசூல்லாட்ட போறாரு ரசூல்லாட்ட போய் கேட்கிறாரு யார சொல்லலாம் அவர் சொல்லிட்டு போறாரு நான் ரசூல் அவர் சொல்லுவாண்டு யார சொல்லலாம் சின்ன விஷயம் யார சொல்லலாம் இந்த மதில கெட்ட இந்த மரம் தடையா இருக்குது எனக்கு தர சொல்லுங்களேன் யார சொல்லலாம் எனக்கு தர சொன்னா சரி சரி அந்த மனுஷனை கூப்பிடுங்கன்றாங்க ரசூலல்லாம் அவர் வர்றாரு அல்லாவுடைய தூர் கேட்கிறாங்க கொடுத்துருங்களேன் இவருக்கு அவர் கெட்டிடுவார் தானே கொடுத்துருங்களேன் அந்த நேரம் அந்த மனிதர் சொல்றாரு இல்ல அது என்னுடைய ஹக் எனக்கு கொடுக்கல ரசூல்லா கொஞ்ச நேரம் இருக்கிறாங்க வித்துருங்களேன்றாங்க ஏழைன்றான் அல்லாவுடைய தூர் ஒரு வார்த்தை சொல்றாங்க இந்த மரத்தை கொடுத்தால் அல்லாஹ் சுருக்கத்தில் உனக்கு ஒரு மரம் தருவான்டாங்கிற அந்த மனிதன் அதை பார்த்து எனக்கு வேணான்ட்டார் அவர் எழும்பிட்டார் அல்லாவுடைய தூதர் பேசுறார் சில மனிதர்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை இதை ஒரு சகோதரர் பார்த்து கொண்டிருக்கிறார் அவருடைய வரலாறு மிகவுமே தனிமையான ஒரு வரலாறு அபு தஹதா அவர் அந்த மனிதனுக்கு பின்னாடி போகிறார் போய் கேட்கிறார் அந்த மனிதனை பார்த்து உங்களுக்கு தெரியுமா ஏண்ட இவர் தான் மதியனாவுல இந்த இவருடைய தோட்டம் ஒவ்வொரு ஆளுக்கும் புஸ்தான் நிறைய தோட்டங்கள் இருக்கு சில பேருக்கு சில பேருக்கு வருமா சில பேர் பணக்காரன் அவர் கேட்கிறார் என்னுடைய தோட்டம் தெரியுமான்னு கேட்கிறார் அது நானூறு மரம் மாறி கட்டும் மரம் மாறி கட்டும் அறுநூறு மரம் மாறி தென்ன தோட்டத்தை யோசிச்சு பாருங்க அறுநூறு மரம் இருந்தா உங்களுக்கு என்ன வருமானம் அவர் கேட்கிறார் அந்த தோட்டம் தெரியுமான்னு தெரியுமான் தெரியுமன்ற அந்த ஒரு மரத்துக்கு என் தோட்டத்தை நான் தரப்போறான்றான் இவர் கேட்க என்ன ஜோக் பண்றியா என்னோட என்ன இது பண்றியா இல்ல அந்த ஒரே ஒரு மரத்தை நீ எனக்கு தருவியா என் தோட்டத்தை அல்லாவுடைய நல்லடியார்களுக்கு அந்த மனிதர் ஓகே அந்த ஒரு மரத்துக்கு தோட்டத்தையே நான் தருகிறேன் என்று சொன்னா என்ற போற யார் அசுல் அல்லா நீங்கள் அந்த மனிதனுக்கு சொன்னீர்களே ஒரு மரத்தை கொடுத்தால் சொர்க்கத்தில் ஒரு மரம் கிடைக்கும் என்று அந்த வாக்குறுதி இன்னும் இருக்கிறதா யாரா சொல்லலாம் அந்த வாக்குறுதி எனக்கு கிடைக்குமா யார சொல்ல எடுத்தால் சொல்ல ஆமா யாரா சொல்லலா அந்த மரத்தை நான் வாங்கி விட்டேன் யாரா சொல்லலா அந்த மரத்தை நான் வாங்கி விட்டேன் யார சொல்ல இந்த இளைஞனுக்கு நான் அந்த மரத்தை கொடுக்கிறேன் யார சொல்லல

அல்லாஹ் மர்மையிலே நிச்சயமாக எங்களை வைத்து கொஞ்சி குலாவ வேண்டுமாக இருந்தால் இறைவனுக்காக வேண்டி நாங்கள் கொடுத்திருந்தால் அல்லாஹ் நிச்சயமாக தருவான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே என்ன சொன்னார் அந்த பொடியனை பார்த்து அதை எடுத்துக்கொள்ளப்பா நான் வாங்கி விட்டேன் அந்த மனிதனுக்கு என்னுடைய தோட்டத்தை கொடுத்து விட்டேன் ஹதீஸில் வருகிறது பெருமாள் சொன்னார்கள் அபூ தஹதாவுக்கு சஹீஹுல் முஸ்லிம்ல வருகிறது அபூ தஹதாவுக்கு சொர்க்கத்தில் எத்தனை கனியோட நிறைந்த மரம் எத்தனை மரம் எத்தனை கனியோட நிறைந்த மரம் அபுதகதா எலும்பும் வரைக்கும் ரசூல்லா திரும்ப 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 சொன்னார்கள் எத்தனை மரம் எத்தனை மரம் அபுதகதா உன்னுடைய வியாபாரம் பயனளித்து விட்டது அபுதகதா நீ வெற்றி பெற்று விட்டாய் அபுதகதா அவர் எழும்பி விட்டார் ரசூல்லாவுடைய சபையில் எழும்பி விட்டார் அவர் வீட்டை நோக்கி போகிறார் அவர் தன்னுடைய மனைவியை கூப்பிடுகிறார் யாவும் தா

அவர்கள் வெற்றிகரமான வியாபாரம் அவர்கள் அந்த தோட்டத்தில் எதுவுமே எடுக்கவில்லை அல்லாஹ்வுடைய நெல்லடியாரலே அவர்கள் திரும்ப வந்து விட்டார் அல்லாவுடைய நெல்லடியாரிலே அவர்கள் வந்து கேட்டார் யா சூல் எனக்கு அந்த மரம் எனக்கு அந்த மரம் அல்லா சுவர்க்கத்திலே உங்களுக்கு எத்தனை மரம் தபுவதாகுதா அவருடைய ஜனாசாவில் ரசூல்லா சொல்லி காட்டார் அல்லாஹுடைய நல்லடியார்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் இதுதான் பாலை வனத்து வரலாறு அவர்கள் சொர்க்கத்துக்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கை அவர்கள் கொடுத்து கொண்டே இருந்தார்கள் தன்னுடைய ரூகை கொடுப்பதற்கு முன்னாடி அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கை கொடுத்தார்கள் பாலைவனத்தில் அல்லாஹ் ஒரு